NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasi Palanivel பேசுகிறேன். இந்த வாரம் நமது சேனல் ஒளிபரப்பாக நிகழ்ச்சி இறுதி முயற்சி திரைப்படத்தின் விமர்சனம். இந்த படத்தை இயக்கியிருக்கிறவர் பார்த்திபன், நடிகர் பார்த்திபனோட உதவியாளர் வெங்கட் ஜனா தான் எழுதி இயக்கியிருக்கிறார் இந்த படத்தை. இதில் ரஞ்சித், மெகாலி மீனாட்சி, விட்டல் ராவ், மௌனிகா, நிலேஷ், கதிரவன், புதுப்பேட்டை சுரேஷ் மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. ஒளிப்பதிவு சூரியகாந்தி, இசை சுனில் லாசர், கலை இயக்குனர் பாபு எம் பிரபாகரன், பாடல்கள் மஷக் ரஹ்மான். இந்த படத்தை இயக்கம் குருமூர்த்தி, விநியோகஸ்தர் அஜய் ஃபிலிம் ஃபேக்டரி. இவங்க தான் இந்த படத்தை உருவாக்கியிருக்காங்க. படம் தொடக்கத்தில் பணி முடிந்து வீடு திரும்பும் ஒரு காவலரை முண்டாசு கட்டிய சைக்கோ கொலையாளி கொலை செய்துவிட்டு தப்பித்து செல்வது போல் ஆரம்பமாகிறது. இரவில் தனியாக செல்பவர்களை குறிவைத்து கொலை செய்யும் சைக்கோ கொலையாளியை பிடிக்க தனிப்படை அமைத்து போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். இந்நிலையில் ரவிச்சந்திரன் ரஞ்சித் ஜவுளி வியாபாரத்திற்காகவும் மகன் குமரன் நிலேஷ் இருதய ஆபரேஷனுக்காகவும் கந்து வட்டி கும்பல் தலைவன் ராஜப்பாவிடம் விட்டல் ராவ் ரூபாய் 80 லட்சம் வட்டிக்கு கடன் வாங்குகிறார். வியாபாரத்தில் நஷ்டமடைந்ததால் சரியாக கடனை திரும்ப செலுத்த முடியாமல் வட்டிக்கு மேல் வட்டி பெருகி 1 கோடியை தாண்டுகிறது. கந்துவட்டி ராஜப்பாவின் தம்பி காத்தவராயன் புதுப்பேட்டை சுரேஷ் வட்டியுடன் கடனை திருப்பி கொடுக்க முடியாதவர்களின் மனைவி மற்றும் பெண் பிள்ளைகளை வலுக்கட்டாயமாக தூக்கி போய் பாலியல் அத்துமீறல் ஈடுபடும் ஒரு கொடூரமானவன். இந்நிலையில் ரவிச்சந்திரன் தான் கடன் வாங்கிய அசலுக்கு மேலே பல மடங்கு வட்டி தொகை கட்டிய பின்னரும் இன்னும் வட்டியுடன் 1 கோடி ரூபாய் தர வேண்டும் என்று மிரட்டுகிறான் காத்தவராயன். அண்ணன் கந்து வட்டி ராஜப்பா ஒரு வாரத்தில் வட்டியை பணத்தை திருப்பி கொடுக்க வேண்டும், இல்லை என்றால் உன் மனைவி வாணி மெகாலி மீனாட்சி மற்றும் மகள் கௌரி மௌனிகா தூக்கி போய் விடுவேன் என்று ரவிச்சந்திரனை எச்சரித்து 2 அடியாட்களை ரவிச்சந்திரனின் வீட்டை கண்காணிக்க வைக்கிறார். வீட்டு வாடகை பள்ளி கட்டணத்துடன் கந்து வட்டி எச்சரித்து 2 அடியாட்களை ரவிச்சந்திரனின் வீட்டை கண்காணிக்க வைக்கிறார். வீட்டு வாடகை பள்ளி கட்டணத்துடன் கந்து வட்டி கட்டணத்தையும் கட்ட முடியாமல் தத்தளிக்கும் ரவிச்சந்திரன் தன் நண்பர்களிடம் தெரிந்தவர்களிடம் கடன் கேட்க அனைவரும் கைவிட்டு விடுகின்றனர். கந்து வட்டி மாஃபியா கும்பல் ரவிச்சந்திரனிடம் இருந்து கடனை வசூலிக்க அவர்களை பல வழிகளில் துன்புறுத்துகிறது. இறுதியிலே குண்டு அடிபட்டு போலீசிடமிருந்து தப்பிய முண்டாசு கட்டிய சைக்கோ கொலையாளி ரவிச்சந்திரனின் மனைவி வாணி, மகள் கௌரி, மகன் குமரன் ஆகியோருக்கு தெரியாமலே அவரது வீட்டில் நுழைந்து அவன் அங்கு சில நாட்கள் தங்குகிறான். ரவிச்சந்திரன் குடும்பத்திற்கு இந்த சைக்கோ தங்குகிறான். சைக்கோ கொலையாளி தங்கள் வீட்டில் பதுங்கியிருப்பது தெரியாது. ராஜப்பாவின் அராஜகத்தை தட்டி கேட்க முடியாமலும் வட்டி பணத்தை கட்ட முடியாமலும் மன உளைச்சல் தவிக்கும் ரவிச்சந்திரன் தற்கொலைக்கு முயலும் போது அவரை சமாதானப்படுத்தி மனைவி வாணி காப்பாற்றுகிறார். குடும்பத்திற்காக தற்கொலை முயற்சியை தற்காலிகமாக கைவிட்டாலும் வாங்கிய கடனை கந்து வட்டியுடன் திரும்பி செலுத்த பணத்திற்கு என்ன செய்வதென்று தெரியாமல் தவிக்கும் தம்பதியினர் குடும்பத்துடன் தற்கொலை செய்து கொள்ள முடிவு செய்கின்றனர். அதன் பின்பு நடந்து நடந்தது என்ன என்பது படத்தின் மீதி கதை. ரவிச்சந்திரனாக ரஞ்சித் கடன் பிரச்சனையால் நிம்மதியிழந்து தவிக்கும் குடும்பத் தலைவன் கதாபாத்திரத்தை நன்கு உள்வாங்கி அச்சம், பதட்டம், இயலாமை, கவலை, புறக்கணிப்பு, தவிப்பு, மன உளைச்சல், கண்ணீர், விரக்தி என அனைத்தையும் உடல் மொழி மற்றும் முகபாவனை மூலம் சிறப்பாக வெளிப்படுத்தி முழு கதையும் தன் தோளின் மீது சுமந்து ஒரு அழுத்தமான நடிப்பு வழங்கி கதாபாத்திரமாகவே வாழ்ந்திருக்கிறார் ரஞ்சித். மெகாலி மீனாட்சி சூழ்நிலையை புரிந்து கணவனுக்கு பக்கபலமாக இருந்து அவர் கடைசியில் எடுக்கும் முடிவுக்கும் ஆதரவு தரும் மனைவியாக வருகிறார். கந்துவட்டி தலைவன் ராஜப்பாவாக விட்டல் ராவ், அவர் தம்பி காத்தவராயனாக புதுப்பேட்டை சுரேஷ், குற்றவியல் ஆய்வாளராக கதிரவனாக கதிரவன், ரவிச்சந்திரன் மகள் கௌரியாக மௌனிகா, மகள் குமரனாக நிலேஷ் என அனைவரும் தங்கள் கதாபாத்திரத்திற்கேற்ப நடிப்பில் சிறப்பாக பங்களிப்பை கொடுத்திருக்கிறார்கள். கடன் வாங்குபவர்களின் இருண்ட உலகத்தையும் பேராசை மற்றும் விரக்தியின் மனித நிலையையும் ஆராயும் ஒரு தீவிரமான மற்றும் சிந்தனையை தூண்டும் த்ரில்லர் படத்துக்கு தொழில்நுட்ப கலைஞர்கள் படத்தொகுப்பாளர் வடிவேல் விமல்ராஜ், ஒளிப்பதிவாளர் சூரியகாந்தி, இசையமைப்பாளர் சுனில் லாசர் ஆகியோர் திரைக்கதையோடு பயணிக்கும் வகையில் தொழில்நுட்ப ரீதியாக நேர்த்தியான பங்களிப்பு வழங்கியுள்ளனர். கடன் பிரச்சனைகளை குடும்பத்துடன் தற்கொலை செய்து கொள்வது போன்ற உண்மை சம்பவங்களை மையமாக கொண்டு வட்டிக்கு கடன் வாங்கும் சாதாரண பெட்டி கடைக்காரர் முதல் கோடிக்கணக்கில் வியாபாரம் செய்யும் பெரிய தொழிலதிபர்கள் வரை அனைவருமே எதிர்கொள்ளும் பிரச்சனை, நெறிமுறையற்ற கடன் வாங்குபவர்கள் எவ்வாறு சுரண்டப்படுகிறார்கள், பொறுப்பற்ற கடன் வாங்குவது வாழ்க்கையை எவ்வாறு அழிக்கக்கூடும் என்பதை மையமாக கொண்டு சஸ்பென்ஸ் த்ரில்லர் ஜேனரில் மெதுவாக நகரும் திரைக்கதை மற்றும் ரிப்பீட் மேட்டில் இடம்பெறும் காட்சிகளுடன் இயக்கியுள்ளார் வெங்கட் ஜனா. மொத்தத்தில் வரம் சினிமா சார்பில் வெங்கடேசன் பழனிசாமி தயாரித்திருக்கும் இறுதி முயற்சி உணர்ச்சிகளையும் எண்ணங்களையும் தூண்டுவதன் மூலம் தங்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் படமாக இது வெளிவந்திருக்கிறது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.